THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஒரு நாளைக்கு இரண்டு முறை பல் துலக்கியும் வாயில் துர்நாற்றம் வந்தால் உடலில் சில நோய்கள் இருப்பதாக மருத்துவரால் அறிவுறுத்தப்படுகின்றது. நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை முன்னின்று நடத்தப்போகும் நேரத்தில் வாய் துர்நாற்றம் ஏற்படுவது அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. நாம் வெளியில் செல்லும் போது உடை மற்றும் வெளியழகை எந்த அளவிற்கு கவனிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம் உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக உற்று கவனிக்க வேண்டும். வாய் மற்றும் பல் சுகாதாரத்தை தாண்டி வாய் துர்நாற்றத்திற்கு இன்னும் ஒரு பிரச்சனை உள்ளது. மூச்சுக்குழாய் அலர்ஜி, சைனசிட்டிஸ் மற்றும் நிமோனியா போன்ற சுவாச நோய் தொற்றுகளானது வாய் துர்நாற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த நோய் தொற்றுகள் ஏற்படும் போது சுவாச குழாயில் பாக்டீரியாக்கள் அதிகமாகி துர்நாற்றம் வீசும் மூலக்கூறுகளை உருவாக்கி அவை மூச்சு விடும்போது வெளியிடப்படுகின்றன. லிவர் உள்ளிட்ட கல்லீரல் பாதிப்புகளால் கூட வாயு துர்நாற்றம் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. உடலில் நச்சுக்கள் குவிவதால் வாயு துர்நாற்றம் ஏற்படலாம். கல்லீரல் சரியாக செயல்படாத போது அவை உடலில் தேங்கலாம். இது சுவாசத்தில் துர்நாற்றத்திற்கு வழிவகுக்கும். வாய் துர்நாற்றம் பல் துலக்கியும் வருகிறது என்றால் அதை கண்டறிந்து அதற்கான மாற்று வழியை தேடுவது மிகவும் அவசியம். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.